அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O digital marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. பித்தனை பற்றி என் அபிப்பிராயம் என்ன? காரணம் சொல்ல முடியாது. அது வெளிவந்தது முதல் அதன் மேல் மோகம் கொண்டு விட்டேன். இவ்வளவு மட்டுமே சொல்லலாம். இப்படி பித்தனிடம் பித்து கொண்டவர் எவர்? திரு சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார். ஏன் பித்து கொண்டார்? காரணம் அவருக்கே தெரியவில்லை. அதுதானே காதல். மாணவர்களால் நடத்தப்பட்ட முதல் தமிழிதழ் என்பது மட்டுமல்ல அதன் சிறப்பு. இன்றைக்கு கேட்டாலும் பலர் அதிர்ச்சியடையக்கூடிய பல முற்போக்கு கருத்துகள் பித்தன் வாயிலாக வெளிவந்தன. பித்தன் முதல் மலரின் ஆறாவது இதழ் சுக்கில ஆண்டு சித்திரை திங்களில் வெளியாயிற்று. அது புத்தாண்டு வாழ்த்து பாடலோடு தொடங்கிற்று. சத்து சுப்பிரமணியம் பாடிய அப்பாடலின் பகுதியை படியுங்கள். சாதிச்சேற்றில் சமயத்தின் குப்பையில் சாத்திர கந்தர் கூலத்தில் பண்டிதர் நீதி பொய்யினில் வைதிக கூச்சலில் நீண்ட நாள்கள் கழித்த நம் வீணிலே. வள்ளலார் வரிகளோ என்று மயங்குகிறீர்களா? தொடர்ந்து படிப்போம். கண்ணிருட்சியும் வாயில் வறட்சியும் காதடைப்பும் கடுவெம் பசியினால் உன்னிகழ்ந்தெம் மனிதர் வருந்திட உணர்விலாது பல தினம் போக்கினோம். இப்படி இடித்துரைத்த ச. து. சுப்பிரமணியம், போன நாட்கு வருந்துதல் பேதமை, புண்மை தீர பெருஞ்செயல் ஆற்றுவோம், கானத்தோடு நற்பூவின் சிரிப்பொடும் காலை சோதி கதிரவன் தோன்றினான் என்று நமக்கு நம்பிக்கையூட்டுகிறார். தொடர்ந்து பூக்கள் பூத்தன, புள்ளினம் பாடின, புன்னகையொளி பூவெங்கும் ஓங்கின, தேக்கு ஞானத்திடமும் வலிமையும் சேர்ந்த பின்பச் சுதந்திரம் காணுவோம் என்று பாடும்போது நாமும் ஒப்பித் தலையாட்டுவோம். துருக்கி நாட்டு வாலிபர்கள் பரதேசி துணிகளை வாங்குவதில்லை என்று சத்தியம் பண்ணியிருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டி, பாரத புத்திரர்களாகிய நாம் நம்மால் இயன்றவரை துருக்கி நாட்டு வாலிபர்களை பின்பற்ற முயலலாம், இதுதான் உண்மை வேலை என்று பித்தன் அறிவுரை கூறிற்று. ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய இளைஞர்களுக்கு கூறிய இவ்வுரையில் இன்னும் உயிர் இருக்கிறது.
லாலா லஜபதிராய் என்னும் பெரியவர் விடுதலை போராட்ட வீரர்களின் முன்னணியில் இருந்த முதல் தலைமுறையைச் சேர்ந்தவர். பாஞ்சால சிங்கம் என்று பெருமிதத்தோடு அனைவராலும் அழைக்கப்பட்டவர். அவர் முற்போக்கு சிந்தனையாளர். அம்மாவீரர் அந்நிய ஆட்சியின் அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ச்சி செய்தபோது தடியடிபட்டு துன்புற்று மறைந்தார். அந்த அரிமாவின் என் வாழ்க்கை காதையிலிருந்து ஒரு பகுதியை பித்தன் வெளியிட்டு மாணவர்களிடம் நற்சாட்சியை உருவாக்கிற்று. நாம் இன்னும் வெகுநாள் வரை சுதந்திரத்திற்காக போராட வேண்டியிருக்கும் என்றே நம்புகிறேன். ஆகையால் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடும் ஒவ்வொரு சந்ததியாரும் தங்களுடைய முன்னோர்களுடைய தவறுகளை உணர வேண்டும். அந்நிய ஆட்சிக்கு விரோதமாக போராடுவது சூது விளையாட்டை ஒத்ததாகும். புதிது புதிதான நிலைகளுக்கு எதிர்ப்பட வேண்டியிருக்கும். முன்கூட்டி தயாரித்து வைத்திருந்த யோசனைகளை எல்லாம் அடிக்கடி கைவிட வேண்டியிருக்கும். வறுமையை முன் யோசனையினால் விலக்கிவிட முடியாது. சர்வதேச சதுரங்க போர்டில் ஒரு விஷயம் முடிவு செய்யப்படும் முன் எத்தனையோ தலைமுறைகள் கடந்துவிடக்கூடும். ஆனால் ஒவ்வொரு சந்ததியாரும் தமக்கு முன்னிருந்தவர்கள் என்னென்ன தந்திரங்களை உபயோகித்தார்கள் என்றும் அவர்கள் எவ்வளவு வெற்றி பெற்றார்கள் என்பதையும் அறிந்து கொள்வது உசிதமாகும் என்று லஜபதிராய் புலப்படுத்தினார். பித்தன் வழியாக தமிழ் உலகம் இத்தெளிவை பெற்றது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.